இந்த பக்கம் ஒரு விஜயதாரணி அம்மா அவர்களும் சட்டமன்றத்தில் இரண்டரை ஆண்டுகள் பணி இருந்த போதும் அதை தூக்கி எறிந்து தலைவர் தலைமை ஏற்று இங்கு வந்திருக்கிறார். அவருக்கு
இதுவரையில இல்லாத அளவுக்கு மிக கடுமையா எடப்பாடியாரை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காரு அண்ணாமலை.
உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவாரு அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்.
காரணம் அண்ணாமலைக்கு இந்த கவலையா இருக்குமோ?
காரணம், நாளைக்கு நான் ஒரு மூன்று மாத காலம் வெளியே படிக்க செல்லுகின்ற காரணத்தினால இதே கருத்தை தமிழகத்துல பத்து முறை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிரும்.
தான் ஊர்ல இல்லாத சமயத்துல தலைமை மாற்றமோ இல்ல அதிமுகவோட கூட்டணியோ வந்துருமோ அப்படின்னு பயப்படுறாரோ அண்ணாமலை.
மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, அதிமுகவோடு கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள். தவழ்வதை பற்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தயவு செஞ்சு இந்த விவசாயினுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம்.
அதுக்காக தான் ஒரு நிரந்தர பகையை உருவாக்கிட்டு போறாரோ அப்படின்னு பேசிக்கிறாங்க அதிமுகல.